இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நாள் முடிவு இருக்கிறது. ஆனால் கடவுளின் தாயான புனித மரியன்னையின் முடிவு ஒரு சாதாரண மரணமல்ல. அது நம்பிக்கையின் நிறைவு, விண்ணகத்துக்கான பயணம். மரியன்னை வாழ்ந்த கடைசி காலம். இயேசு கிறிஸ்து விண்ணேறிய பிறகு மரியன்னை அப்போஸ்தலர்களோடு அமைதியாக பிரார்த்தனையுடனே வாழ்ந்தாள். பழமையான மரபுகளின்படி மரியன்னை எருசலேம் நகரத்தில் அப்போஸ்தலர் யோவானின் பாதுகாப்பில் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. சில கிழக்கு திருச்சபை மரபுகள் அவள் எபேசு நகரத்திலும் வாழ்ந்ததாக குறிப்பிடுகின்றன. மரியன்னையின் இறுதி நேரம் கிபி நாற்பத்தெட்டு முதல் அறுபது ஆண்டுகளுக்கு இடையில் மரியன்னையின் இறுதி நேரம் நெருங்கியதாக திருச்சபை மரபுகள் சொல்கின்றன. ஒரு நாள் மரியன்னைக்கு ஒரு தெய்வீக அறிவிப்பு கிடைத்தது. அவளின் மகன் இயேசு கிறிஸ்து தன்னை அழைக்கிறார் என்று அவள் உணர்ந்தாள். அந்த நேரத்தில் அப்போஸ்தலர்கள் உலகின் பல பகுதிகளில் சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு அதிசயமாக மேகங்களின் மூலம் அனைத்து அப்போஸ்தலர்களும் மரியன்னையின் அருகே கூடியதாக பழமையான நூல்கள் கூறுகின்றன. இதனை பதிவு செய்த நூல் டிரான்சிட்டஸ் மரியா, அதாவது மரியன்னையின் கடத்தல். இது இரண்டு மூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பழமையான கிறிஸ்தவ புத்தகம். மரியன்னையின் மரணம். மரியன்னை வலியில்லாமல், பயமில்லாமல், ஒரு தாய் தன் மகனை எதிர்பார்ப்பது போல அமைதியாக இந்த உலகை விட்டுப் பிரிந்தாள். அதனால்தான் திருச்சபை இதை மரணம் என்று சொல்லாமல் டார்மிஷன், அதாவது தூங்குதல் என்று அழைக்கிறது. பழமையான கிழக்கு திருச்சபை மரபுகளின்படி அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து விண்ணக மகிமையுடன் தோன்றி மரியன்னையின் தூய ஆன்மாவை தன் கரங்களில் ஏற்றுக்கொண்டதாக நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வு பல ஐக்கனாகிராஃபி, அதாவது பழமையான ஓவியங்கள் மூலம் இன்றும் காணப்படுகிறது. மரியன்னையின் உடல் கெத்செமனே பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டதாக மரபுகள் கூறுகின்றன. மூன்றாம் நாள் அப்போஸ்தலர்கள் கல்லறையை திறந்தபோது அங்கு உடல் இல்லை, மலர்களின் மணம் மட்டுமே இருந்தது. இதன் அடிப்படையில்தான் மரியன்னையின் விண்ணேற்றம், அதாவது அசம்ப்ஷன் ஆஃப் மேரி என்ற நம்பிக்கை உருவானது. இந்த நம்பிக்கை பழமையான காலத்திலிருந்து திருச்சபையில் இருந்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு போப் பயஸ் பனிரெண்டாம் சினசப்பர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மரியன்னையின் உடலும் ஆன்மாவும் விண்ணக மகிமைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவை பைபிளில் நேரடியாக இல்லை, ஆனால் திருச்சபை மரபுகளிலும் நம்பிக்கையிலும் ஆழமாக உள்ளவை. மரியன்னையின் மரணம் ஒரு முடிவல்ல, அது நமக்கான ஒரு நம்பிக்கை. கடவுளுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்த வாழ்க்கை வாழ்ந்தால் மரணம் கூட விண்ணக வாசல்தான். புனித மரியன்னையே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.